இங்க இருக்கு.
சென்னை மோடி, சின்ன மோடி, சென்னை மோடி, சின்ன மோடி, மு க Stalin.
சின்ன மோடிங்களா சென்னை மோடிங்களா? ம்
அவர் நையாண்டி நாயகர், இவர் துரைமுருகன். இவங்க தானே சொல்லணும். அடுத்த முடிவு எடுப்போம், நாங்கள் இப்போ திறக்க முடியாதுன்ட்டாரு.
ம்
தமிழ்நாட்டு முதலமைச்சர் 10ஆம் தேதியிலேருந்து வாய் திறக்கலை, திறக்கல.
ம் இன்ன வரைக்கும் திறக்கல. ம்
நீராற்றல் துறைக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு அமைச்சராக இருக்க நையாண்டி நாயகர் துரைமுருகனும் வாய் திறக்கல.
ம் ம்
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கல.
ம்
தமிழ்நாடு அனாதையா இருக்குங்க. தமிழ்நாடு அரசியல் அனாதை.
ம்
ஏன் இதுவரையிலும் பேசல?
கர்நாடகத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய காவிரி நதிநீர் பங்கீடு இந்த விஷயத்துல கடந்த மாதம் வந்து கடந்த மாதத்திலிருந்து 12ஆம் தேதியிலிருந்து கொடுத்திருக்க வேண்டிய தண்ணி இன்ன வரைக்கும் கொடுக்கல. இன்னைக்கு வந்து பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறாரு சீதாராமையா. நேற்று TK Sivakumar அந்த துறை சார்ந்த அமைச்சர் நேற்று சொன்னார். இன்னைக்கு முதல் மந்திரியே சொல்லிட்டாரு, கர்நாடகாவுடைய முதல் மந்திரி, இந்த மாதம் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாத வாய்ப்பு இல்லை, டேம் நிரம்பணும்னாக்கா நாங்கள் உங்களுக்கு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தமிழ்நாட்டில் இது சம்பந்தமாக எதுவுமே இல்லை. என்ன நினைக்கிறீங்க அந்த பகுதியில் மக்களுக்காக நீங்க?
இப்போ இந்த நமக்கு போன ஆண்டு அக்டோபர் மாதம் மேட்டூர் அணை மூடப்பட்டது.
ம்
அதுலேருந்து நமக்கு உள்ள தண்ணீரை வாங்கலை, தமிழ்நாடு ஆட்சியாளர்களுக்கு வாங்கலை, தமிழ்நாடு அரசால் வாங்க முடியலை.
ம்
நாங்கள்லாம் போராட்டம் நடத்தினோம். இப்பொழுதும் 16ஆம் தேதி போராட்டம் ஒன்று வச்சுருக்கோம், நான் அதை பிறகு சொல்கிறேன்.
ம்
இப்போ 10ஆம் தேதி, இந்த ஜூலை 10ஆம் தேதி காவேரி ஒழுங்காற்று குழு கூட்டம் நடந்தது.
ம் ம்
காணொலியில் நடந்தது. தமிழ்நாட்டு பிரதிநிதிகளும் கலந்துக்கிட்டாங்க. அதில் காவேரி ஒழுங்காற்று குழு தலைவர் வந்து அவங்கெல்லாம் முடிவு பண்ணி அறிவிக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு வந்து 1.5 டிஎம்சி தண்ணீர், ஒரு டிஎம்சி தண்ணீர் வந்து திறந்து விடணும், மேட்டூருக்கு வரணும், தண்ணி வந்து கர்நாடக அணைகளில் இருக்குது, அதை வைத்து 11ஆம் தேதியிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி வீதம் தண்ணீர் திறந்து விடணும். அது ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சின்னா ஒரு நொடிக்கு 11,500 கன அடி திறக்கணும்.
ம்
ஒரு நொடிக்கு 11,500 கன அடி திறக்கணும்.
ம்
அதையும் சொல்லி இதையும் சொல்லி அவர்கள் ஆணையிடுகிறார்கள் காவேரி ஒழுங்காற்று குழுவில், இதுதான் எங்கள் ஆணைன்னு சொல்லி.
ம் ம் ம்
அதை வந்து அன்றைக்கே DK Sivakumar, அவர் துணை முதலமைச்சர் கர்நாடகத்தில், நீராற்றல் துறை அமைச்சரும் அவர் தான், மண்டியா மாவட்டத்தை சேர்ந்த நபர்.
ம்.
அன்றைக்கே அவர் வந்து திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என்னைக்கு 10ஆம் தேதி கூட்டத்தில் அவங்க அறிவிச்சாங்க பாருங்க, கூட்டம் முடிவுல, அன்னைக்கே அவருக்கு அது எதிர்வினையாற்றிட்டார்.
ம். ம். ம்.
எங்களுக்கு கொடுக்க முடியாது, எங்கள்கிட்ட போதிய தண்ணி கிடையாது, போதிய தண்ணி விட இல்லை, எங்களுக்கு அணைகள் நிரம்பவில்லை அப்படின்னாரு DK Sivakumar.
முடியாது அப்படி. ம். ம்.
காவேரி தீர்ப்பு என்னன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு, தீர்ப்பாயம் சொன்னது எல்லாமே என்னன்னாக்க இருக்கிற தண்ணீர்ல என்னென்ன விகிதத்துல பகிர்ந்துகிறது என்பதுதான். அதை முழு கெப்பாசிட்டி, சராசரியா முழு கெப்பாசிட்டி இப்போ 740 TMC ஒரு ஆண்டுக்கு இந்த கணக்கு வச்சா எவ்வளோன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க.
எவ்வளவு தண்ணி இருக்குதோ அதுக்குள்ள பகிர்ந்துக்கணும். ம். ம்.
அதை விட குறைஞ்சதுன்னா நமக்கு ரேஷியோ குறையும், தண்ணி எல்லாம் முழு வர்றது நிற்காது, அளவு தான் குறையும்.
ம். ஆக வர்றது நிக்காது, நிறுத்தக்கூடாது. ம்.
இப்போ உதாரணமாக சொல்கிறேனே உங்களுக்கு, ஜூன் மாதம் 10 TMC வச்சுங்க, 9 புள்ளி சொச்சம் வரம் வந்து 10 TMCன்னு வச்சுங்க ஜூன் மாதம்.
ம். ம். ம்.
அதில் தண்ணி முழுசாக இல்லைன்னாக்க நீங்கள் 8 TMC கொடுக்கலாம், 7 TMC கொடுக்கணும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அது மாதிரி இந்த ஜூலை மாதத்துக்கு 34 TMC கொடுக்கணும்.
ம்.
உனக்கு தண்ணி குறைவாக இருந்தால் கொடுக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து 34 TMC கொடுக்கலாம். கபினி அணை நிரம்பி வழிகிறது, மிச்ச தண்ணி தான் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ மேட்டூருக்கு வர்றது நிரம்பி வழிகிறது, கபினி அணை நிரம்பி வழியுது.
ம். ம்.
முக்கால் பாக 80 விழுக்காட்டுக்கு மேலே KR Sagar நிரம்பி விட்டது.
ம்.
அவங்க சொல்கிற கணக்குப்படி போய் பார்த்ததானே உண்மை என்னன்னு தெரியும்.
ம்.
அதுபோல் ஹேமாவதி, ஹேரங்கி எல்லாம் முழுசாக தண்ணி இருக்கு.
அப்ப இருந்து ஏன்?
இது இது இன்னும் இது அண்ணியில் நூற்றுக்கணக்கான புது ஏரிகளை வெட்டி தண்ணீரை வச்சிருக்காங்க, பதுக்கி வச்சிருக்காங்க கர்நாடகம்.
ம். ம்.
இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் தம்பி, அதாவது இப்போ அன்னிலேயே சொல்லிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து முதலமைச்சர் சித்தராமையா என்ன சொல்றாரு, 14ஆம் தேதி நாங்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட போகிறோம், அடுத்த முடிவு எடுப்போம், நாங்கள் இப்போ திறக்க முடியாதுன்ட்டாரு.
ம். ம்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் 10ஆம் தேதியிலேருந்து வாய் திறக்கலை, திறக்கல.
ம். இன்ன வரைக்கும் திறக்கல. ம்.
நீராற்றல் துறைக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு அமைச்சராக இருக்க நையாண்டி நாயகர் துரைமுருகனும் வாய் திறக்கல.
ம். ம்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கல.
ம்.
தமிழ்நாடு அனாதையா இருக்குங்க, தமிழ்நாடு அரசியல் அனாதை.
ம்.
ஏன் இதுவரையிலும் பேசல?
ஏன் பேசலாம்? அதான் கேள்வி நான் கேட்டேன்.
ஏன் பேசல?
ஏன் பேசல?
Stalin பேசல. கர்நாடகத்தில் அவருக்கு கூட்டணி இருக்கு, திராவிட உறவு இருக்கு.
சரி, கூட்டணி திராவிட உறவுன்றதுக்காக.
எடப்பாடிக்கு என்ன எதை இருக்கு கர்நாடகத்தில் எடப்பாடிக்கு?
ம்.
இந்த எடப்பாடி வந்து முதலமைச்சராக இருக்கும் பொழுது 2019 புதுசா வந்து ஒரு 565 கோடியில 565 கோடியில வாய்க்கால் வெட்டி 100 ஏரிகளுக்கு தண்ணி புதுசாக பாசனம், 100 ஏரிகளுக்கு அவர் இருக்கிற பகுதி, அவர் நிலம்லாம் இருக்கிற பகுதியில் கொடுத்தாரு 100 ஏரிக்கு.
ம். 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 அவர் இருக்கிற அந்த பகுதிகள் முழுக்க. ம். ம்.
அது வந்து ஒப்பந்தத்துல இல்லாதது.
ம்.
புதிய பாணியாக தண்ணி எடுத்துட்டு போறீங்க, அதை நம்ம பழைய டேட்டா அதை எதுக்குன்னா எதுக்கல, நம்ம அதெல்லாம் எதுக்கலை, நம்ம மக்கள் தானே, நம்ம தமிழர்கள் தான் அங்கேயே பயன்படுத்துகிறாங்க, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தானே, நம்ம எதிர்க்கல அதை.
ம். ம். சரிங்க.
ஆனால் இதெல்லாம் எடுக்க தெரிஞ்சது இல்லை.
ம்.
இன்னைக்கு ஒரு அதுக்கு ஏதாவது ஒரு எதிர்கட்சிக்கு நீ குறை சொல்றீங்க எடுத்தாலும் குறை இதை ஏன் கேட்கல?
ம்.
அப்ப Stalin உம் எடப்பாடி ஒன்னா இருக்காங்களே இதுல, காவேரியை பலி விடுறதுல, கர்நாடகத்துக்கு பொல்லா போறக்கூடாது என்பதுல Stalin உம் எடப்பாடியும் ஒரே நிலையில இருக்கிறார்களே ஏன் என்ற கேள்வி.
ம். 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 இல்ல, இப்ப இந்த தமிழக விவசாயிகளுக்காக இந்த அரசு வந்து இப்படி எதுவும் செய்யலன்னு மறுக்கிறீங்களா நீங்க?
என்ன செஞ்சிருக்கு?
நாங்க இந்த அரசு இந்த மக்களுக்கு எல்லாமே நாங்க தான் கொண்டு கொடுக்குறோம், நாங்க தான் செய்துட்டு இருக்கிறோம்.
என்ன செஞ்சாங்க? எல்லாம் என்ன செஞ்சாங்கிறேன். விவசாயிகள் என்ன செஞ்சாங்க? ஒரு ஒரு ஒழுங்கா இது இழப்பீட்டு தொகை வாங்கி தர முடியல, இழப்பீட்டு தொகை இல்லை, காப்பீட்டு திட்டம்னு இருக்கு, உருப்படியான காப்பீட்டு திட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ விவசாயம் பண்ண முடியலன்னு வச்சுங்க, தண்ணி இல்லை, அக்டோபர்லேருந்து சாவியாக போயிடுச்சு.
ம். ம்.
அது காப்பீடு கட்டினாக்க இத்தனை பர்சன்ட் போக கூட அது ஒழுங்கா அந்த தொகையை காப்பீடு வர்றதில்லை.
ம்.
விவசாயமே பண்ண முடியலைன்னா அவனுக்கு இழப்பீடு தரணுமா இல்லையா? அந்த அந்த ஸ்கீம் அந்த திட்டமே இல்லைங்க இவங்ககிட்ட.
கட்டாயம் தரணும். ம்.
விவசாயமே இல்லை. ஒரு விபத்துனா விபத்து வருது, அந்த ஆண்டுல பருவமழை இல்லாமல் போடுது, அந்த ஆண்டுல அந்த விவசாயி வாழணும், விவசாய தொழிலாளி வாழணும், அதை நம்பி இருக்கிற உள்ளூர் தொழிலாளி வாழணும், அவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதா இல்லையா?
ம். ம்.
அதை பற்றி சிந்தனையே கிடையாதுங்க, கிடையாது. அது மாதிரி இல்லை.
இல்ல, இப்ப அந்த மாநிலம் அந்த மக்களுக்காக ரொம்பவும் பிடிவாதமா இருக்குது. தண்ணி தர முடியாதுன்னு அந்த முதலமைச்சர் கடுமையாக மறுக்கிறார், எதிர்க்கிறார். இது எல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நீங்க சொன்ன ஐயா சொன்ன மாதிரி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, காவிரி ஒழுங்காற்று குழு ஆணை, இது எல்லாம் ஆணையெல்லாம் வச்சு சொன்னதையே நாங்கள் ஏற்க மாட்டேன்றப்ப தமிழ்நாடு முதலமைச்சருடைய இந்த மௌனத்துக்கு காரணம் என்ன சொல்ல வரீங்க?
ஏதோ உடந்தையா இருக்கீங்க, உடந்தையா இருக்கு, ஏதோ ரகசியமா உங்களுக்கு ஒரு டீலிங் இருக்கு, அவங்களோட கர்நாடகத்தோட டீலிங் இருக்கு, அல்லது ஏற்பாடு இருக்கு, இல்லை திராவிட பாசம் இருக்கலாம்.
ம்.
அவருக்கு திராவிட பாசம் இருக்கு, எடப்பாடி என்ன இருக்குன்னு எனக்கு கேள்வி தானே இருக்கு.
ம். ம்.
இப்போ சொத்து சுகம் கூட இருக்கலாம் திமுகவுக்கு அங்கே நிறையா, எடப்பாடிக்கு அது மாதிரி இருக்காங்கிறதா எனக்கு கேள்வி.
ம். இருக்கு, இருக்கு. ம்.
எதிர்கட்சிக்காரரு ஒரு விவசாயி, நீ விவசாயி எடப்பாடி, உரிமையா நான் கேட்குறேன், நான் உரிமையாக கேட்குறேன்.
ம்.
Admk தம்பிகள்லாம் வந்து யோசிங்க, உரிமையாக கேட்குறேன்.
ம்.
நீ பேச வேண்டாமா? Stalin விவசாயி இல்லை, விவசாயி எல்லாட்டையும் விவசாயிக்கு அவர் பேச கடமைப்பட்டவருங்க.
ம். ஆமா, முதலமைச்சர்.
ஒரு தலைவர் என்பவர் கட்சி முதலமைச்சராக இருக்கட்டும் தலைவராக இருக்கட்டும், எல்லாருக்குமான தலைவர் அவர், அப்படித்தானே இருக்கணும்.
ம். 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 ம்.
விவசாயிக்கு, தொழிலாளிக்கு, நடுத்தர மக்களுக்கு, வணிகருக்கு எல்லாரும் தானே இருக்கணும். விவசாயிக்கு நான் வந்து பந்தா யாரு Stalin, நான் டெல்டாக்காரன் தான்.
ம். ம்.
என்ன டெல்டாக்காரன் ஏமாத்துறதுக்கு?
ம். இல்ல, அவர் டெல்டா காரன் இல்ல அப்படின்னு நீங்க மறுக்கிறீங்களா?
அவருக்கு டெல்டாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்கெல்லாம் எங்கேயோ வந்துட்டாங்க. இப்போ அவங்க என்ன அங்கே இருக்காங்களா? விவசாயம் பண்ணுறாங்களா?
ம்.
இல்லை எதுவும் சொந்த விவசாயம் வச்சுருக்காங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்கெல்லாம் சும்மா பந்தா பெருமை சொல்லிக்கிறது.
ம்.
அப்படி நாங்களும் உங்களோடு தான் என்று சொல்லிக்கொள்ள மாதிரி நடிக்கிறது இருக்குல்ல.
ம்.
அது எதுக்கு அப்புறம் இந்த இந்த அவன் 10ஆம் தேதி ஒழுங்காற்று குழு, இந்திய அரசு அமைச்ச ஒழுங்காற்று குழு உச்சநீதிமன்ற தீர்ப்படி அவன் சொல்றான், நடுநிலையானது தானே இது.
ம். ம். ம்.
அவங்க சொல்றாங்க திறந்து விடணும், தண்ணி உன்கிட்ட இருக்கு, கர்நாடகத்துக்கிட்ட இருக்கு, திறந்து விடுன்னு அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
அதை அவன் திறந்து விட முடியாதுங்கிறான். நீ சொல்றது சட்டவிரோதம், நரேந்திர மோடி தலையிடுங்க, இதுல வந்து திறந்து விட சொல்லுங்க, சொல்றீங்களா இல்லையா என்று கேட்க வேண்டியது யாரு?
முதலமைச்சர் இங்க இருக்கவங்க.
சென்னை மோடி, சின்ன மோடி, சென்னை மோடி, சின்ன மோடி, மு க Stalin.
ம். சின்ன மோடிங்களா சென்னை மோடிங்களா? ம்.
அவர் நையாண்டி நாயகர், இவர் துரைமுருகன். இவங்க தானே சொல்லணும், சொல்லலையே.
ம்.
ம்
இப்ப குறைஞ்சபட்சம் வந்து அங்க எதிர்கட்சிகள் அங்க வந்து அனைத்து கட்சி கூட்டம்னு கூட்டுறாங்க கர்நாடகாவில்.
ம் ம்
ஒரு இந்த பிரச்சனை வந்து தண்ணி பிரச்சனை பெரிய சிக்கலா இருக்கு, தண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல, முடியாது, அனைத்து கட்சி கூட்டம்ன்றாங்க.
ம் ம் தமிழ்நாட்டில் இதை பற்றி பேசுறதில்ல.
தமிழ்நாட்டில்
அனைத்து கட்சி எங்க கூட்டம் போடுறாரு அவரு.
ம்.
இப்போ ரெண்டும் பாருங்க, நீங்க எடப்பாடியும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டம்னு கேட்குறாரா?
ம்.
தண்ணி திறந்து விடணும், அதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்ல, முன்னாள் முதல்வர் தானே, அவரும் சொல்லலை.
ஆமா ஆமா ஆமா.
மற்ற கட்சிகளையும் பாருங்களேன், எந்த கட்சி பேசியிருக்கு?
ம். ம்.
விவசாய சங்கங்கள் பேசிட்டு இருக்கோம்.
சங்கங்கள் மட்டும்தான் பேசியிருக்கு.
ஆமா,
எல்லாருக்கும் சோறு போடுறது இந்த மக்கள், விவசாய மக்கள், அந்த மண்ணு தஞ்சை டெல்டா பகுதி.
அவங்களுக்கெல்லாம் இல்லை அப்பாற்பட்ட அரசியல் கட்சி இருக்கா?
ம்.
தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது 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 எல்லா துறையிலும் இதான் இருக்கு.
ம்.
காவேரியில் மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் நாம் அரசியல் அனாதையா இருக்கிறோம்.
ம்.
இதை புரிஞ்சுக்கணும்.
இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் தரப்புல வந்து சொல்றாங்க, மத்திய அரசு மோடி அரசு இதுல தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிக்கணும்.
ஆமா, இதுல உச்சநீதிமன்ற தீர்ப்புலேயே இருக்கு.
ம்.
ஒரு காவேரி ஆணையம் இருக்கு, அதுக்கு உரையா இருக்கிறதா ஒழுங்காற்று குழு இருக்கு.
ம்.
இவங்களுடைய உத்தரவுகளை செயல்படுத்தவில்லை என்றால் உடனடியாக அவங்க வந்து இந்திய அரசுக்கு சொல்லி செயல்படுத்த வைக்க வேண்டும்.
ம். ம். ம்.
இப்ப ஆமா, தீர்ப்புல இருக்கு.
தீர்ப்பில் இப்படி இருக்கு, ஆணையத்துல இப்படி இருக்கு. ம். ம்.
இவர் வந்து இந்த காவேரி ஆணைய தலைவர் ஹல்தர் என்பவர் நமக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரான நபர்.
ம்.
அவரை மாற்றணும்னு சொல்லி பல தடவை நாங்கள் கோரிக்கை வச்சுட்டோம். அதை வந்து இவங்க இந்த Stalin ஓ அவர் சொல்றதில்லை, எடப்பாடி அதை சொல்றதில்லை.
ம்.
அவர் நடுநிலை தவறிய நபர். நமக்கு எதிராக மேக்கேதாட்டு அணை கட்டலாம் என்பதற்கு ஒரு தீர்மானமே நிறைவேற்றி அனுப்பின ஆள் அந்த ஆள்.
யாருங்க?
காவேரி மேலாண்மை ஆணைய தலைவர் ஹல்தர்.
ம்.
ஹல்தர் அந்த மாதிரி சார்பாக கட்டலான்னு சொல்லி இந்திய அரசுடைய நீராற்றல் துறை இதை வந்து பரிசீலித்து இதை செயல்படுத்தலாம் என்று ஒரு தீர்மானத்தை காவேரி ஆணையத்தில் வச்சு நிறைவேற்றி அனுப்புறாங்க.
ம். கர்நாடகாவுக்கு சார்பாக அந்த அணை கட்டலான்னு சொல்லிட்டு ம். ம்.
அதுக்கு எதிர்த்து நாங்கள் வாக்களிச்சாங்க திமுக, தமிழ்நாடு அரசு பிரதிநிதிகள்.
ம்.
நம்ம மொத்தம் 9 பேர் ஓட்டளிக்கிற உரிமை உள்ளவங்க, நமக்கு ஒரு ஓட்டு, நம்ம எதிர்த்ததுனால அங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
எதிர்த்தாங்க, அத்தோட விட்டுட்டாங்க அதை இங்கே திமுகவில்.
ம்.
அதுக்கு மேல இல்லை.
வேற என்ன செய்திருக்கணும்ன்றீங்க?
இல்லை, அதை வந்து அதை திரும்ப பெறுன்னு சொல்லி தமிழ்நாட்டு அரசியல் ஆக்கியிருக்கணும்.
இதுல என்ன செய்திருக்கணும் இந்த திமுக அரசு?
அந்த ஹல்தரை நீக்கு, அந்த ஹல்தருக்கு இது வேலையா?
ம். ம்.
தண்ணீர் பகிர்வு தான் அவங்களுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி தண்ணீர் பகிர்வு எப்படிங்கிறது தான் அவருக்கு வேலையே தவிர புதுசாக அணை கட்டலாமா கட்ட வேண்டாமா என்பதற்கு ஹல்தருக்கு வேலை இல்லை.
ம்.
அவருடைய பர்வியூவில் அது வராது, அவர் அதிகார வரம்புல அது வரல.
ம். ம்.
அதிகார அத்துமீறி நடந்த ஹல்தரை அந்த பதவியிலிருந்து நீக்கு என்று Stalin கேட்டிருக்கணுமா இல்லையா?
கேட்டிருக்கணும்.
துரைமுருகன் கேட்டிருக்கணும்ல, எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் ஏன் கேட்கல?
ம்.
அப்ப நீங்க சைடு அடிக்கிறீங்க, ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லல.
ம்.
மறைமுகமா கர்நாடகத்துக்காரனுக்கு நீங்க ஏதோ பாத்தியப்பட்டிருக்கீங்க.
ம்.
Stalin உம் துரைமுருகனும் மறைமுகமாக கர்நாடகத்துக்கு ஏதோ பாத்தியப்பட்டிருக்காங்க, எனவே அப்படி இருக்கீங்க.
இல்ல, பாத்தியப்பட்டிருக்காங்கன்னா அது என்ன காரணம், எதுக்காக பாத்தியப்பட்டிருக்காங்க?
எங்க இல்லைன்னா ஏன் சைலண்டா இருக்கீங்க?
ம்.
ஒரு இது மேற்கே தாட்டை அணை கட்டலான்னு ஒருத்தன் சொல்லி ஒரு காவேரி ஆணைய தலைவர் நடுநிலையே இருக்க வேண்டிய நபர் மேற்கே தாட்டில் அணை கட்டலாம் நீங்க பரிசீலிங்க அப்படின்னு சொல்லி நீர்வளத்துறைக்கு அதை பரிந்துரை பண்ணி அனுப்புறாரு இந்த ஆளு.
ம். ம்.
இந்த பொருள் அஜெண்டாவில் சேர்த்து சேர்த்து தமிழ்நாடு அரசு எதிர்த்து எதிர்த்து விவாதிக்கப்படாமலே இருந்தது. ஒரு கட்டத்தில் விவாதிக்காட்டி பரவாயில்ல, நான் ரெசல்யூஷன் போடுறேன்னு அந்த ஆள் சொல்றான். தமிழ்நாடு நான் ஆதரிச்சு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க. அவன் பெரும்பான்மை அடிப்படையில் நிறைவேற்றி அனுப்புறான். அதை பற்றி எதிர்வினை என்ன Stalin பண்ணாரு? இதுல துரைமுருகன் அதுக்கு எதிர்வினை என்ன பண்ணாரு? இது அவருடைய பர்வியூல அவர் அதிகார வரம்புக்கு உட்பட்டதல்ல, இந்த நபர் அதிகார வரம்பை மீறி தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுறாரு, இவர் அந்த போஸ்ட்ல இருந்து நீக்குங்க என்று சொன்னா வாய் வலிக்குதா?
ம்.
வலிப்பு வந்துருமா வாய்க்கு?
ம். அப்ப ஒரு
அப்ப நீங்க தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறீங்க.
ம்.
மு க Stalin துரைமுருகன் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறீங்க.
ம்.
ஒரு ஒரு காவேரியை பறி கொடுக்க நீங்க தயாரா இருக்கீங்க,
தயாராகவே இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
இருக்கிறீங்கன்னு நான் சொல்றேன், உறுதியா நான் சொல்றேன்.
இப்ப மோடி, பிரதமர் மோடிக்கு இவர்கள் என்ன மாதிரி வலியுறுத்தி என்ன செய்ய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதை சொல்லுங்க முதல்ல. முதல்ல அதை சொல்லியிருக்கணும்.
ம்.
நான் வேளாண் மேற்கே தாட்டுங்கிறதுக்கு நீ சொல்லியிருக்கணும், சொல்லலை.
அதை விட்டுட்டாங்க. ஆமா ஆமா, வலுவான எதிர்ப்பு தெரிவிச்சு.
இப்போ ஒழுங்காற்று குழு 10ஆம் தேதி சொல்லியிருக்கான், ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி 11,500 கன அடி திறக்கணும் அப்படின்னு.
ம்.
எதுக்கு இந்த ஜூலை 31 வரைக்கும் திறக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை செயல்படுத்து, உனக்கு அதானே வேலை.
ம்.
அப்புறம் அது என்ன ஒழுங்காற்று குழுக்கு என்ன வேலை, காவிரி ஆணையம் எதுக்கு வச்சிருக்கு என்று கேட்கணுமா இல்லையா? அப்படி மோடி அதை செயல்படுத்தவில்லை என்றால் அனைத்து கட்சியை கூட்டி மோடியை எதிர்த்து போராடணுமா இல்லையா?
ம்.
அனைத்து கட்சியை கூட்டு அனைத்து விவசாய சங்கங்களையும் கூட்டுங்க. தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு கண்டன நாள். இப்போ நான் அதை திரும்ப திரும்ப சொல்றது, அண்ணா இருந்தபோது எழுச்சி நாள்னு கடைபிடிச்சார் முதல்வராக வந்து.
ம். ம்.
மாநிலம் புறக்கணிக்கப்படுகிறது, இந்திய ஆட்சியாளர்களால் மாநிலம் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது, தொழில்துறை வேளாண் துறை எல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது. எனவே தமிழ்நாடு எழுச்சி நாள்னு ஒரு நாள் கடைபிடிச்சு எல்லா கட்சியும் அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க பண்ணா ஆளுங்கட்சியும் வந்து நாங்களும் பண்றோம் என்று பண்ணாங்க.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு முன்னுதாரணத்தை நான் சொல்றேன்.
ஏன் அப்படி அண்ணாவே அந்த மாதிரி செய்திருக்கப்ப இவர்கள் ஏன் தயங்குறாங்க?
பண்ணிருக்காருல்ல, அதான் இங்க பாத்தியப்பட்டிருக்காங்கிறேன்.
ம்.
கர்நாடகத்துக்கு பாத்தியப்பட்டிருக்காங்க, தமிழ் இனத்துக்கு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள், துரோகம் செய்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு.
ம். இப்ப மோடி வந்து எங்களுக்கு சாதகமாக இல்லை, நாங்க சொல்றது எதுவுமே செய்யறது இல்லை அப்படின்ற பழியை போடுறாங்கல்ல.
மோடி பாசல்னா அப்படியே விட்டுட்டு இருப்பீங்களா?
ம்.
போராட மாட்டீங்களா? எதிர்த்து அவன் அந்த மாநிலத்தில் போராடுறான்ல.
ம்.
சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் போராடுறீங்க. இப்போ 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 அவங்க என்ன பண்றாங்க, Seeman குடும்பாவி கொளுத்துறேன்னு பண்றாங்கல்ல.
ம்.
பாசிங்களா?
ம். பார்த்தேன்.
சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு பாட்டு அவர் வெளில இப்போ சொன்னார், அது பெரிய குற்றம்னு சொல்லி ஒரு இது உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் அடுத்தாப்புல கேளுங்க.
இல்லை, அதுவும் கேட்கலான்னு இருக்கேன்.
இதோட ஒரு குற்றம்னு சொல்லி கைது பண்ணி நீதிபதியை பார்த்து விட்டு விடுதலை பண்ணிட்டார் அவர்.
ம். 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 ம்.
இதெல்லாம் செல்லாதுப்பா அந்த வழக்குன்னு பார்த்துக்கோங்க எப்படி நடக்குது.
ம்.
அதுக்கு வந்து அதில் வச்சுக்கிட்டு நீங்கள் Seeman குடும்பாவியை கொளுத்துறதும், சீமானுக்கு எதிர்த்து கண்டன அறிக்கை அந்த அம்மா கீதா ஜீவன் மந்திரியை விட்டு
இவ்வளவு வேகம் இதுல காட்டுறீங்க, அந்த காவிரி விஷயத்தை காட்டணும்னு கேட்கறீங்க.
நான் கேட்குறேன், மோடிகிட்ட கேளுங்களேங்கிறேன் இது.
ம். ம்.